செழித்த என் தமிழே ஒளியே வாழி.
அண்ணாமலை கழுத்தில் விழ வேண்டிய மாலை, எல்லாவற்றுக்கும் அண்ணாமலை தான் காரணம். திமுகவை கலாய்த்து தள்ளிய டிடிவி தினகரன். எந்த மாலை அண்ணாமலை கழுத்தில் விழ வேண்டியது? எதற்காக திமுகவை கலாய்த்து தள்ளினார் டிடிவி தினகரன்? ஏதோ அண்ணாமலை தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொன்னீங்க, எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறீங்களா? நம்ம டிடிவி தினகரன் அவர்களே சொல்கிறாரு. அதை ஒரு நிமிஷம் நீங்கள் கேட்டு வந்துருங்க. அதற்கு பிறகு அவர் பேசின அத்தனை விஷயங்களையும் நான் உங்களுக்கு எடுத்து சொல்கிறேன். திமுகவை ஏன் கலாச்சாரம் அப்படின்ற விஷயத்தையும் உங்களுக்கு நான் சேர்த்தே சொல்கிறேங்க.
குறித்து தொடர்ந்து.
இதில் போய் அங்கே யார் இதில் தண்டவாளத்தில் தலையை வச்சுட்டு படுத்துட்டு போராட்டம் பண்ணுற மாதிரியும் அண்ணா வனவாசத்தில் கண்ணதாசன் எழுதியிருப்பார். அதுதான் நீங்கள் இப்போ கேட்டப்போ ஞாபகம் வருது. கண்ணதாசன் போய், அண்ணா நாங்களும் தானே இந்த மாநாடு ஏதோ மாநாட்டில் வந்து எல்லாமே வேலைன்னு சொன்னால் நீங்கள் திரு கருணாநிதி அவர்களுக்கு கொண்டு மோதிரம் கணையாளி அணிவித்திருக்கலாம், நீனும் ஒன்று கொண்டு அதை வாங்கி கொடுத்துருந்தா உனக்கும் போட்டு விட்ருப்பேன்பான்னு அண்ணா சொன்னதா வனவாசத்தை சொல்லுவார். அதேமாதிரி திமுக என்றைக்கும் ஆட்சி அதிகாரத்துக்காக எதையும் செய்வார்கள், எந்த அரசியலும் செய்வார்கள். அதற்காக அவர்கள் தந்தை பெரியாரையும் பேரறிஞர் அண்ணாவையும் அவர்கள் பயன்படுத்துவது வழக்கம். அங்கே முந்திக்கிட்டு அண்ணாமலை போயிருக்க முடியும். உண்மையாக போனால் அண்ணாமலை தான் அங்கே முதல்ல போய் அவர்களோட கொண்டாடி இருக்கணும். அதை என்டிஏ கூட்டணியை சேர்ந்த கட்சிகள் போயிருக்கணும். மற்ற கட்சிகள் எல்லாம் ஆதரவாக இருந்த அனைத்து கட்சியும் போயிருக்கலாம். முதல்வர் முந்தி கொண்டு சென்றது ஒரு முதலமைச்சரின் நடவடிக்கை. இதுதான் திராவிட மாடலா, இதுதான் ஒரு முதலமைச்சர் நடவடிக்கையா என்கிறது உண்மையிலேயே எனக்கு சிரிப்பு தான் வந்துச்சு, வேற ஒன்றும் தெரில. திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்லிட்டு இப்படி தான் யாரோ அதை தடுத்து நிறுத்தியதற்கு இப்போ 23 செப்டம்பர்லேயே அதை ஒரு கடிதம் மூலமே தடுத்து நிறுத்தக்கூடிய இடத்தில் இருந்தவர்கள் இன்றைக்கி போய் மாலைகளை வாங்கிக்கிறார். அதெல்லாம் திரு அண்ணாமலை கழுத்தில் விழ வேண்டிய மாலையும்.
tungsten சுரங்கம் ரத்துக்கு அண்ணாமலை தான் முழுக்க முழுக்க காரணம். அண்ணாமலை அவர்கள் அங்கே ஏன் வேண்டாம் என்பதை நேரடியாக நம்முடைய கனிம வளத்துறை அமைச்சருக்கு எடுத்து சொன்னார். கனிம வளத்துறை அமைச்சர் அதை புரிஞ்சுக்கிட்டு அப்படியே பிரதமருக்கு கொண்டு சென்றாரு. சரி, நாட்டு நலனை தாண்டி விவசாயிகள் நலன் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது மட்டும் கிடையாது, நம்முடைய கோயில்கள் இருக்கிறது, நம்முடைய பாரம்பரியம் இருக்கிறது. அதனால் தேவையில்லாமல் அந்த இடத்துல சுரங்கம் வேண்டாம். அது மட்டும் கிடையாது, உலகம் என்பது மனிதனுக்கு மட்டும் சொந்தம் இல்லை, பல் உயிர்களுக்கும் சொந்தமானது. அதனால் இந்த அரிட்டாப்பட்டி சுற்று வட்டாரத்தில் பல்லுயிர் பெருக்கமும் இருக்கிறது. ஸோ உயிர்ம நேயர்கள் வந்து பிஜேபிக்காரங்க. அதனால் பல்லுயிர் பெருக்கத்தையும் அழித்து பாரம்பரியத்தையும் அழித்து அங்கே ஒரு டங்ஸ்டன் சுரங்கம் வரணுமா அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் எடுத்து சொன்னார். எல்லாவற்றையும் உணர்ந்த பிறகு நம்ம மோடி அவர்கள் டங்ஸ்டன் சுரங்கம் ரத்து என்று அறிவித்தார்.
ஆனா என்ன நடந்தது? முதல் முதலாக ஓடி சென்று நம்ம முதல்வர் தான் அங்க இருக்கக்கூடிய பாராட்டு விழாவில் கலந்துக்கிட்டு பாராட்டை பெற்றாரு. அண்ணாமலைக்கு விழ வேண்டிய மாலையை நம்ம முதல்வர் தான் வாங்கினாரு. மக்கள் போராட்டம் நடத்துகின்ற பொழுது உங்களுடைய கோரிக்கை என்ன என்று போராட்ட களத்துக்கு போய் காது கொடுத்து கேட்காத நம்ம முதல்வர், ஆனா பாராட்டு விழா என்று சொல்லுகின்ற பொழுது அங்கு போராடுகின்ற மக்கள் மத்தியில் நின்ற எல்லா கட்சியும் விட முந்திக்கிட்டு ஓடி போய் மாலையை வாங்கி பாராட்டையும் பெற்றுக்கொண்டார். ஏன்பா திமுக அமைச்சர் தான் போராட்டம் நடத்துகின்ற போதெல்லாம் போய் அந்த மக்களை சந்தித்து கண்டிப்பாக டங்ஸ்டன் சுரங்கம் வராது என்பதை உறுதியளித்தாரே. அப்படி முதல்வருடைய ஆளாக அமைச்சரே அங்க போய் நின்று உறுதியளிக்கின்ற பொழுது அப்போ முதல்வர் தானே முதல் மாலையை பெறணும் அப்படின்னு சொல்லும்போது போராட்ட களத்துக்கு போறது அமைச்சர், ஆனா மரியாதை வாங்குறது முதலமைச்சரா? அதனால அமைச்சர் தான் போராட்ட களத்தில் நின்று உறுதிமொழி அளித்தார்னா அமைச்சருக்கு தான் பாராட்டு விழா நடத்தியிருக்க வேண்டும். இப்போ நம்முடைய டிடிவி தினகரன் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, ஜனவரி 4ஆம் தேதி தான் அந்த மக்களை போய் சந்திச்சாராம். அதற்கு முன்பாக அவர் போகவே இல்லையா. ஏன்னா நம்ம போய் போராடுறாங்களே என்பதற்காக நம்மளே வந்து ஒரு வாக்குறுதி கொடுத்துட முடியாது. அதனால அண்ணாமலை கிட்ட தொடர்பு கொண்டு, என்னங்க தொடர்ச்சியாக டங்ஸ்டன் சுரங்கம் வருது, இங்க வேண்டாம் அப்படின்னு மக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள், என்னதான் நிலைமை, கொண்டு வர போறீங்களா உறுதியாக, இல்ல ரத்து பண்ண போறீங்களா அப்படின்னு கேட்டு உறுதிப்படுத்தி கொண்ட பிறகுதான் நம்முடைய டிடிவி தினகரன் அவர்களே வந்து அரிட்டாப்பட்டியில போராடுகின்ற மக்களை போய் சந்திச்சாராம். அதற்கு முன்பாக போய் சந்திக்கவே இல்லையாம். உறுதியாக அங்க சுரங்கம் வராது என்று தெரிந்த பிறகுதான் இவர் போனாராம். அப்படி இருந்தாலும் அந்த மக்கள்கிட்ட இன்னொரு வாக்குறுதியும் கொடுத்தாராம் டிடிவி தினகரன். என்ன வாக்குறுதி கொடுத்தாருன்னா, அண்ணாமலை அவர்கள் 100% இந்த இடத்துல டங்ஸ்டன் சுரங்கம் வராதுன்னு சொல்லிட்டாருங்க, எந்த விதத்திலும் கவலைப்படாதீங்க. ஒருவேளை ஒரே 1% இங்க சுரங்கம் வரும் அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அந்த தருணத்துல நான் உங்களா கூட இருப்பேன், உங்களுடைய நலன்தான் முக்கியம் அப்படின்னு உறுதி அளிச்சுட்டு நான் வந்தேன். அது மட்டும் கிடையாது, திமுக இந்த சுரங்கத்தை 2023 செப்டம்பர்லேயே தடுத்து நிறுத்தியிருக்கலாம். ஏன்னா எந்த பகுதியில் டங்ஸ்டன் இருக்குது என்று தமிழக அரசாங்கத்துக்கு மத்திய அரசாங்கமானது கண்டுபிடித்து அந்த ஆய்வு முடிவுகளை அனுப்பியதாம். இப்படி ஆய்வு முடிவுகளை அனுப்புகின்ற பொழுது எங்கெல்லாம் இன்னும் கூடுதலாக டங்ஸ்டன் இருக்கும் அப்படின்ற தகவலையும் வந்து தமிழக அரசாங்கமானது பகிர்ந்து கொண்டிருக்கிறதா. அது மட்டுமல்ல, இந்த இடத்துல டங்ஸ்டன் இருக்கிறது அப்படின்னு கண்டுபிடித்த பிறகு அந்த இடத்துல சுரங்கத்தை அமைச்சா ஏதாவது பிரச்சனை வருமா, அந்த சுற்று வட்டாரங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு எல்லா விவரங்களையும் மத்திய அரசாங்கமானது தமிழக அரசாங்கத்துக்கு கடிதம் எழுதி கேட்கின்ற பொழுது நம்ம தமிழக அரசாங்கமானது அங்கெல்லாம் பிரச்சனைலாம் வராது, நீங்க சுரங்கம் அமைக்கலாம் அப்படின்ற ஒப்புதலையும் கூடுதலான தகவலையும் தமிழக அரசாங்கம் தந்திருக்குது.
ஆனால் ஆரம்பத்திலே 2023 செப்டம்பர்லேயே வந்து தமிழக அரசாங்கம் நினைச்சிருந்தா, ஐயோயோ அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கமா, வேணாம் சாமி வேணாம், அந்த இடத்துல என்னென்ன இருக்கு தெரியுமா, மக்களுடைய வாழ்வாதாரமே க்ளோஸ், மொத்தமாக முப்போகம் விளையக்கூடிய பூமி, அது மட்டும் இல்ல பாரம்பரிய நினைவு சின்னம் இருக்கிறது, பழமையான எழுத்துக்கள் இருக்குது, சமணர் படுக்கைகள் இருக்குது, பல்லுயிர் பெருக்கம் இருக்கிறது, அங்கெல்லாமா சேச்சா நோ சான்ஸுங்க, நீங்க அங்க அமைப்பதாக இருந்தீங்கன்னா மக்களுடைய கோபத்தை தான் பெறணும், முடியாது முடியாது அப்படின்னு 2023 ஒத்த கடிதத்தை எழுதி எதிர்ப்பு தெரிவித்திருந்தால் நிச்சயமாக அங்க டங்ஸ்டன் சுரங்கம் வந்திருக்க வாய்ப்பே இல்லை அப்படின்னு டிடிவி தினகரன் சொல்றார். அது மட்டும் இல்ல, பிப்ரவரி 2024 அங்க சுரங்கம் கொண்டு வர போறோம் அப்படின்னு அறிவித்தது மட்டும் இல்ல, நவம்பர் 2024 ஏலத்தை வேதாந்தா நிறுவனத்துக்கு விட்டுட்டோம் அப்படின்னு அறிவிப்பு வருகின்ற வரைக்கும் தமிழக அரசாங்கமானது அமைதியாக தான் இருந்தது. என்னடா இது நம்ம நிலத்துல சுரங்கம் வருதா அப்படின்னு கேட்டு அதிர்ச்சி அடைந்த அந்த மக்கள் போராடுகின்ற பொழுதும் எதிர்கட்சிகள் வரிசையில நின்று அந்த போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்த பிறகுதான் தமிழக அரசாங்கமானது அப்பப்பா சுரங்கமா வரவே வராதே அப்படின்னு எதிர்ப்பு தெரிவிக்கின்றார்கள். ஸோ கிட்டத்தட்ட 2 ஆண்டு காலம் அமைதியா இருந்துட்டு சுரங்கம் வருவதற்கு மக்கள் எதிர்ப்பை பார்த்த பிறகு இந்த சுரங்கம் ரத்தாவதுக்கு நாங்க தான் காரணம் அப்படின்னு ஸ்டிக்கர் ஓட்டினாங்கன்னா அதை யார் ஏத்துக்குவாங்க? நம்ம கண்ணதாசன் அவர்கள் வனவாசம் புத்தகத்துல கலைஞரை செம்மையா கலாய்ச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு டங்ஸ்டன் சுரங்கத்துக்கும் நம்ம கலைஞர் அவர்கள் ரயில் வராத தண்டவாளத்துல தலை வைத்து படுத்து போராட்டம் நடத்தினார் பாருங்க, அதையும் கனெக்ட் பண்ணி பேசி திமுகவை கலாய்ச்சிருப்பாரு டிடிவி தினகரன். நம்ம கண்ணதாசன் அவர்கள் வனவாசம் புத்தகத்துல ஒரு வாக்கியம் எழுதியிருப்பாராம். ஒரு மாநாடு நடத்தி முடிக்கப்பட்டதாம். அந்த மாநாடு பிரம்மாண்டமாக இருந்ததாம். அண்ணா அந்த மாநாடை பார்த்த உடனே உச்சி குளிர்ந்து விட்டாராம். அதற்கு பிறகு இந்த மாநாட்டை முன்னெடுத்து சிறப்பாக நடத்தினது யாரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விழா ஏற்பாடு செய்து பாராட்டியிருக்கிறார். அந்த விழா மேடையில் இந்த மாநாடு நடந்து முடிந்த பிறகு கலைஞருக்கு மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா மோதிரத்தை போட்டிருக்கிறாரு, மற்ற யாருக்கும் மோதிரம் போடல. அந்த தருணத்தில் எம்ஜிஆரோ இன்னும் சில பேரோ இந்த மாநாட்டுக்கு நாங்களாம் எவ்வாறு உழைச்சோம், கலைஞரை விட பன்மடங்கு நாங்கள் உழைச்சோம், ஆனால் இந்த மாநாடு வெற்றி அடைவதற்கு கலைஞர் தான் காரணம்னு சொல்லிட்டு இந்த மேடையிலே வந்து கனியாழியை போடுறீங்களே நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு நம்முடைய அண்ணா அவர்கள் சொன்னாராம், ஏம்பா நீ கூட ஒரு கணையாழியை வாங்கிக்கணும் வா, நான் உனக்கு போட்டு விட்றேன். அவன் மேடையில் போட்டு விட வேண்டும் என்று சொன்னான், ஒரு மோதிரத்தை வாங்கின்னு வந்தான், அதை நான் போட்டு விட்டேன். ஸோ அவன் மாநாடு நடத்துனதுக்கும் அது சக்ஸஸ் ஆகிறதுக்கும் அவன் காரணம் கிடையாது. ஆனால் விளம்பரம் தேடிக்கிறான், நீயும் விளம்பரம் தேடுறது இருந்தா நீயும் வாங்கிக்கணுமா ஏன் மோதிரத்தை அப்படின்னு சொன்னாராம். அதே மாதிரி தான் இந்த டங்ஸ்டன் சுரங்கம் ரத்தாவதுக்கு அண்ணாமலை அவர்களுடைய பெரும் முயற்சி.
அனுதினமும் நான் அண்ணாமலை கிட்ட பேசிட்டே இருந்தேன். மத்திய அரசாங்கம் இதுல என்ன நிலைப்பாடு கொண்டிருக்குது என்பதையெல்லாம் புரிந்து கொண்டோம். பிறகு இங்க வேண்டாம் என்று உறுதியாக சொன்ன பிறகு அண்ணாமலை அவர்கள் நம்முடைய சுரங்கத்துறை அமைச்சரும் சந்தித்தாரு. அதோட நேரடியாக போராட்ட களத்துக்கும் போனாரு. போராடுகின்றவர்களையும் நேரடியாக சந்திச்சாரு. ஸோ உறுதி அளித்தாரு. உறுதி அளித்த மாதிரி சுரங்கம் ரத்தாக வேண்டுமே என்பதற்காக மெனக்கிட்டாரு. அதனால முழுக்க முழுக்க இந்த சுரங்கம் ரத்தாவதற்கு காரணமே நம்ம அண்ணாமலை தான். நம்ம முதல்வர் முந்தி கொண்டு ஓடி போய் மாலையை வாங்கிக்கிட்டாரு. ஆனால் உண்மையாக இந்த போராட்ட களத்தில் நின்ற மக்களுக்கு ஆதரவாக இருந்தது என்டிஏ கூட்டணியில் இருக்கக்கூடிய, அதோட தமிழகத்தில் இருக்கக்கூடிய எதிர்க்கட்சி தலைவர்கள் தான். பாராட்டு விழா என்றால் இவங்களுக்கு தான் முதல்ல நடத்தியிருக்க வேண்டும். முழுக்க முழுக்க இந்த சுரங்கம் ரத்தாவதுக்கு காரணம் அண்ணாமலை, நம்முடைய சுரங்கத்துறை அமைச்சர் கிஷன் ரெட்டி மற்றும் பிரதமர், இவங்களுக்கு தான் நன்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டிடிவி தினகரன் அவர்கள் பார்த்தீங்கன்னா நன்றி சொன்னார். திமுக எப்போதுமே சரி, அடுத்து வரும் உழைப்பையும் அடுத்தவருடைய ஆளுமையும் திருடி அவங்க குடும்பத்தை வளர்த்துக்குவாங்க அப்படின்னு வர கலாச்சிருக்கின்றார். அதனால தான் எப்போது பார்த்தாலும் பெரியார் அவர்களுடைய சமூக நீதியும் அண்ணா அவர்களுடைய ஆளுமையும் நம்ம கலைஞர் அவர்கள் 24 மணி நேரம் பேசி அரசியல் வாழ்க்கைக்காக பயன்படுத்திக் கொள்வார். நம்ம ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் பெரியார், அண்ணா, தமிழ், கலைஞர் இவற்றை பயன்படுத்தி கொண்டு அடுத்தடுத்த அரசியலில் வெற்றி பெறுவார். அதனால அடுத்தவருடைய உழைப்பை தன் உழைப்பாக கருதுவதற்கு முதல்வர் என்றைக்கும் தயங்கினதே கிடையாது. அப்படித்தான் அண்ணாமலைக்கு கிடைக்க வேண்டிய எல்லா பாராட்டுகளும் முதல்வர் முதல்ல போய் பெற்றுக்கொண்டாரு. இந்த சுரங்கம் ரத்தாவதுக்கு அவங்க என்ன வேலையை பார்த்தாங்க, ஏதாவது சொல்லக்கூடாதா அப்படின்னு கேட்டாரு. அப்ப பத்திரிகையாளர் கேட்பாங்க, என்னங்க சுரங்கம் மட்டும் வந்துச்சுன்னா நான் பதவியிலே இருக்க மாட்டேன், முதலமைச்சராகவே இருக்க மாட்டேன் என்று ஆவேசமாக பேசினாரே அப்படின்னு சொல்லும் பொழுது ஊருக்கே தெரியும் அண்ணாமலை அவர்கள் வெளிப்படையாக சொல்லிட்டாரு, சுரங்கம் வராது, நான் விடவே மாட்டேன், மக்கள் பின்னாடி நான் நிற்பேன் அப்படின்னு அடித்து சொல்லிட்டாரு. அந்த விஷயம் முதல்வருக்கு தெரியாதா? அதனால இந்த சுரங்க விஷயத்துல மத்திய அரசாங்கமானது எந்த மாதிரி நிலைப்பாடு கொண்டு இருக்கிறது அப்படின்ற விஷயம் தெரிந்த பிறகுதான் சவால் விடுறாரு. நான் சுரங்கம் வந்தால் முதலமைச்சராகவே தொடர மாட்டேன், உங்களுக்கு உறுதியளிக்கிறேன் என்று சொன்னாரு. இந்த உறுதிமொழியை 2021 நாங்கள் ஆட்சிக்கு வந்த முதல் நாளே முதல் கையெழுத்துல நீட்டை ரத்து பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? ஸோ நீட்டை ரத்து பண்ணலைன்னா நான் முதல்வராகவே இருக்க மாட்டேன் அப்படின்னு இப்போ சவால் விட சொல்லுங்க பார்க்கலாம். என்ன நடக்க போகுது என்ற விஷயத்தை தெரிந்து கொண்டு வீராவேசம் பேசுறது, அடுத்தவருடைய உழைப்பை தன் உழைப்பாக கருதி அதனுடைய பலனெல்லாம் தான் பெற்றுக்கொள்வது, இது திமுகவுக்கு கைவந்த கலை தான் அப்படின்னு ஓடாத ரயிலில் தலை வைத்த விஷயத்தையும் கலாச்சாரு. ரெண்டாவது, கணையாழிய அண்ணா கையில் வாங்கின விஷயமும், வனவாசத்தில் கண்ணதாசன் கலைஞரை கிழித்து எடுத்ததையும், இங்கே அரிட்டாப்பட்டியில் tungsten சுரங்கத்தையும் டிடிவி தினகரன் அவர்கள் ஒன்று சேர்த்து கலாச்சி தள்ளிட்டாரு.
முக்கியமாக நான் என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, இந்த சுரங்கம் வராததுக்கு பாஜக காரணம், எதிர்கட்சிகள் காரணம், திமுக காரணமா என்று கேட்டிங்கன்னா திமுகவும் ஒரு விதத்தில் காரணம் தான். ஏன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, தமிழக அரசாங்கமானது உறுதியாக நிலத்தை எடுத்து கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. அதனால நிலம் எடுப்பது மத்திய அரசாங்கத்து கையில் இல்லாத காரணத்தினால இந்த டங்ஸ்டன் சுரங்கமானது ரத்தாயிருக்கிறது. மொத்தத்தில் அனைவருடைய உழைப்பும் இருக்கிறது, ஆனால் எல்லாத்துக்கும் காரணம் நாங்கள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுதுதான் நம்ம டிடிவி தினகரன் அவர்கள் வந்து கலாச்சி தள்ளிட்டாரு. இன்னொருத்தர் உழைப்பை ஒட்டுமொத்தமாக சுரண்டுவதற்கு நீ யாரையா காரணம் அப்படின்னு கேட்டு போட்டாரு. இதில் பெஸ்டான ஹைலைட் என்ன தெரியுமா? திமுக கூட்டணியில் எத்தனையோ கட்சிகள் இருக்கிறது. ஆனால் அந்த கட்சிகள் எதுவுமே வந்து ஏப்பா டங்ஸ்டன் சுரங்கம் வராததுக்கு காரணம் முதலமைச்சர் தான்பா, இன்னைக்கு சுரங்கம் வராததுக்கு முதலமைச்சர் காரணமாக இருப்பதனால முதலமைச்சர் நாங்கள் பாராட்டு தெரிவிக்கிறோம் அப்படின்னு திமுக கூட்டணியிலிருந்து எந்த கட்சியும் முதல்வருக்கு வாழ்த்து தெரிவிக்கவே இல்லை. ஆனால் பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய, குறிப்பா பாஜகவுக்கு எதிர்நிலைப்பாடு கொள்கை கொண்ட டிடிவி தினகரனே வந்து ஏப்பா இது எல்லாத்துக்கும் காரணம் மோடியும் அப்புறம் கிஷன் ரெட்டி அவர்களும் அண்ணாமலை தான்பா காரணம், அவங்களுக்கு தான்ப்பா முதல்ல பாராட்டுவே நடத்திருக்கணும் அப்படின்னு அண்ணாமலையினுடைய முன்முயற்சியை நல்லா தெரிஞ்சு வச்சிருந்து இந்த பாராட்டு விழாவில் கிடைத்த அத்தனை மாலைகளும் ஏற்க வேண்டிய கழுத்து அண்ணாமலையுடைய கழுத்து. ஆனால் முதல்வர் முந்திக்கொண்டு முந்திரி கொட்டையாக அண்ணாமலைக்கு விழ வேண்டிய மாலையை அவர் வாங்கிட்டார் என்று சொல்லி கலாய்ச்சிருக்கின்றார். ஒரு தலைவரை இன்னொரு கட்சி தலைவர் இந்த வெற்றிக்கு காரணமாகும் என்று சொல்கின்ற போது உண்மையாகவே அங்கு ஒரு உழைப்பு இருந்திருக்கிறது, நேர்மையாக போராடி இருக்கின்றார். நிச்சயமாக இந்த ரத்துக்கு அவர் தான் காரணம் என்பதை எல்லாரும் சொல்லலாம் அப்படின்னு நானும் நினைக்கிறேன். நீங்கள் என்ன சொல்ல வரீங்க? உங்கள் கருத்து சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.